இவ்வளோ நாளாக ஃபுட்டு ஃபுட்டு ஃபுட்டுன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நிறைய வெப் சீரிஸ் கமிட்மெண்ட், ஆஃபீஸில் ஒரு வெப் சீரிஸு, அதில் லீட் ரோல் பண்ணுறேன். ஸோ cinema வில் போகும்போது அப்கமிங் ஸ்டார்ஸு, cinema வுக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்னு ஒரு சில இன்ஃபர்மேஷன் தகவல்கள் cinema பற்றி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்ஸ் தான் போட போகிறோம். சார் வந்து எம்எஸ் சார் அவரோட சன்னு. ஸோ இந்த cinema வில் வந்து உங்களுக்கு வந்து it's a very noble profession. cinema ங்கிறது ஒரு noble profession, the best profession in the world. அதே மாதிரி cinema வந்து ஹியூஜ் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ். cinema வை போல் உங்களுக்கு தேர்ட் டே வந்து உங்கள் ப்ராஃபிட் கையில் நிற்கும். You have to plan, plan to work, work to plan. நான் வந்து இப்போ 3 4 எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன் டெக்ஸ்டைலில். பட் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்ததில்லை. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். இப்போ மேடம் உங்கள் குட் நேம் சொல்லுங்கள் மேடம்.
Sajini Pandi.
ஆ, Sajini Pandi madam.
Sajini Pandi.
ஒரு பார்ட்டி போயிருந்தேன், டைரக்டர் சாம்சன் அவர் பேர், Samson director பார்ட்டிக்கு போயிருந்தேன்.
Thomson. Director இல்ல,
அப்போ வந்து நிறைய கொஷின்ஸாக கேட்டாங்க. எனக்கு அப்படியே ஆச்சரியம், என்னடா அழகா. அப்போ பார்ட்டியில் வந்து உங்கள் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்ன நான் மறந்து போச்சு. பட் எனிவே நல்லா ரிமெம்பரிங். மேடம், நீங்கள் நடிக்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் ஒரு 4-5 இயர்ஸ்.
சரி, இப்போ cinema வை வந்து கற்றுக்கிட்டீங்க ஓரளவு. இங்கே டிமாண்ட் ஒன்று இருக்குது cinema வில் வந்து, மிகப்பெரிய டிமாண்ட், காமெடி நடிகைக்கு டிமாண்டு. மனோரமா ஆட்சி இருந்தாங்க, அதுக்கப்புறம் கோவை சரளா மேடம். இப்போ பியூர்லி cinema வில் நோ காமெடி ஆர்டிஸ்ட், விரல் விட்டு 5 பேர் இருந்தலாம். அவங்களும் ஒரு லைஃப் ஸ்டைல்லாம் கிடையாது, லைஃபை சர்வே பண்ணுறாங்க, அவ்வளோதான். பெரிய ரெவன்யூ கிடையாது. லைஃப்க்கும் லைஃப் ஸ்டைல். இப்போ ஹீரோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பென்ஸ், பென்ட்லி, ரோல்ஸ் ராய், அப்புறம் ஈசிஆரில் 100 கோடி பங்களா அப்படியெல்லாம் இருக்கும் ஹீரோஸ். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இப்போ example Tamil Telugu heroine Bentley, Ferrari, Hummer, இந்த மாதிரி கார்ஸ் இருக்கும் ஹீரோயின்னா. அதுக்கு 10 டிரைவர் இருப்பாங்க. காமெடியில் பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் ஒரு சில பேர் சொல்லலாம், நான் ஸ்பெஷலி லேடி ஆர்டிஸ்ட்டு இப்போ இல்லை. அதுக்கு காரணம் cinema வா இல்லை இந்த மாதிரி அப்கமிங் ஸ்டார்ஸா, எங்கே குறைபாடு இருக்குன்னு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அலசி ஆகிடுவோம். மேடம், உங்கள் குட் நேம்?
சிந்து தயாளன்.
சிந்து. அங்கே பாருங்க, சிந்து தயாளன்.
சிந்து தயாளன்.
உங்களை பற்றி அப்படியே அறிமுகப்படுத்திங்க.
நான் வந்து செலிபிரிட்டி டேலண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த மைக் அவங்க
10 வருஷமா இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஆ, இங்கே வச்சுங்க.
இப்போது சமீபமாக.
Celebrity management, 10 years experience, artist specialist.
ஆமாம் sir.
Okay madam, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நடிக்கிறீங்களா?
சொல்லுங்க சார்.
இல்லைங்க.
ஓகே ஓகே, இந்த ப்ரொஃபஷன் இது நீங்கள் சொல்லுங்கள் மேடம், என்ன காரணம் உங்களுக்கு இன்னும் கோவை சரளா மேடம் மாதிரி ஆகிறதுக்கு என்ன சேலஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க?
இல்ல சார். ஆக்சுவலா எனக்கு ஆக்டிங்ல வந்து இப்ப தான் ரீசென்ட்டா தான் எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு.
ஆ
அதுக்கு முன்னாடி எனக்கு we are basically real estate people.
ஆ
நாங்க அதுல இருந்ததுனால எனக்கு வந்து அதுலயே எனக்கு டைம் நெறைய.
உங்களுக்கு தெரியுமா, இந்த காமெடி ஸ்டார்ஸ்க்கு ஒரு ஹீரோயினுக்கு உள்ள அந்தஸ்தை விட 10 times better than heroine.
ம்.
ஏன்னா வடிவேல் சாருக்கு டேட் கிடையாது, ரஜினி சாரே சொல்லியிருக்காரு. அது மாதிரி பெட்டர்.
சார், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பேசிக்காவே அவங்க பயங்கர ஹியூமரஸ் விமன்.
யாரு?
கோவை சரளா மேடம்.
இல்லை, அவங்க விடுங்க, அவங்க சக்ஸஸ் அடைஞ்சாச்சு, அவங்க டாப்க்கு போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
அடுத்த அப்கமிங்கில் நீங்கள் வர்றதுக்கு என்ன சேலஞ்சஸ் நினைக்கிறீங்க?
அவங்கலாம் வந்து லெஜெண்ட்.
நீங்கள் கோவை சரளா மேடம் ஆகணும், இல்லை இல்லை மனோரமா ஆட்சி மாதிரி ஆகணும். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. என்எஸ் கிருஷ்ணன் டிஎம் மதுரம்பாங்க, அந்த மேடம் காமெடி ஸ்டார் ஆகணும். அதுக்கு உங்களுக்கு சேலஞ்சஸ் என்ன, தடை கற்கள் என்ன,
அதாவது சார், தடை கற்கள்னு இல்ல சார். எல்லாமே hard work. It's all about hard work.
என்ன மாதிரி Hard work பண்ணுவீங்க?
எப்படின்னா, நம்மளோட கேரக்டர்ல ஆஹாஹா ஆஹா சார், ஸ்மார்ட் வொர்க், ஹார்ட் வொர்க்குன்றதெல்லாம் வந்து அது ஒரு தனித்துவம் இருக்கு சார்.
ஹார்ட் ஒர்க்னா டாங் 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 ரன்னிங் போகணுமா? என்ன அப்கமிங்?
2த்துக்கும். அதுதான் சார் சொல்றேன்.
இப்போ நாளைக்கே நீங்கள் வந்து ஒரு 10 படம் 20 படத்துக்குள்ள ஐடென்டிஃபை காமெடி ஆர்டிஸ்ட்னா அவங்கள கூப்பிடுப்பா.
காமெடி ஆர்டிஸ்ட் நான் கிடையாது சார்.
ஆ,
ஏன்னா அதுதான் சொன்னேனே, கோவை சரளா மேடம்.
வேற என்ன ஹீரோயினா ட்ரை பண்ணுறீங்களா?
இல்ல, நானு Character role தான்.
Character roles.
ஆமா.
கேரக்டருக்கு டிமாண்ட் நிறைய இல்லை.
ம்.
ஏன்னா கேரக்டருக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் லேடிஸ் வெயிட்டிங்கில் இருக்காங்க.
ம்.
ஒரு அம்மாவோட அக்கா, அம்மாச்சி, ஹீரோயின் அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னே சிரிச்சிம்பாங்க, ஹீரோவோட தங்கச்சி.
ம்.
இதுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் அப்கமிங் இருக்காங்க.
அதுதான் சார், நம்மளோட எஃபோர்ட் போடணும். 100% வந்து நம்மளோட எஃபோர்ட் குடுக்கணும். அந்த கேரக்டர உள்வாங்கிட்டு அது ஒண்டி போய் அதுல நடிக்கணும்.
இல்லை, நான் கேட்குற டவுட் என்ன, இந்த ப்ரெஸ்டீஜ் ஜாப், அப்படி காலரபிள் ஜாப்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், White collar job மாதிரி இன்னைக்கு காமெடி கியூன்னு சொல்லுவாங்க.
ஆ. White collar. சார், நீங்கள்லாம் வந்து காமெடியன்னு சொன்னா அது அக்செப்டபிள். ஏன்னா நீங்கள்லாம் உங்களுக்கு பேசிக்காவே வந்து உங்களுக்கு அதனோட அந்த ஹியூமரஸ் இது உங்களுக்கு உண்டு.
இல்லை இல்லை, நான் ஒரு இல்லை இருங்க, நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு.
எனக்கு ஹியூமரஸ் கேரக்டர் நான் கிடையாது.
நான் வந்து பேசும்போது டாமினேட்டிங் இருக்கும் என்னுடைய ப்ரொஃபஷனில் பிஃபோர் cinema.
ம்.
அதே தான் நான் பண்ணுறேன் இங்கே. அது வந்து பப்ளிக்கு காமிக்கலாகவும் இருக்குது, சில இடத்துல அது கேரக்டராகவும் இருக்கும், மல்டிபிள் சாய்ஸ். அதை விட்டுருங்க. இப்போ எனக்கே காமெடி ஆர்டிஸ்ட் இல்லை cinema வில். இப்போ நான் வடிவேல் சாருக்கு கோவை சரளா ஒரு ஆப்டாக இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு இல்லை. இப்போ இப்போ நீங்கள் ஏன் அந்த காமெடியில் எடுக்கக்கூடாது?
எடுக்கலாமே சார். சார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு வந்து குடுத்தாங்கன்னா, கண்டிப்பா நான் அத வந்து அக்செப்ட் பண்ணி நடிப்பேன்.
அதுக்கான எப்படி கொடுப்பாங்க? அவங்க தேடி வந்து கொடுக்கணுமா?
சார், அப்படி இல்ல சார். நம்ம நடிக்கும்போது ஒரு 10 பேருக்கு வந்து நம்மளோட ப்ரொஃபைல் போகும். நம்மளுக்கு எது சூஸ் ஆகும், எது வந்து சூட் ஆகும், ஆகாதுன்றது அவங்களுக்கு தெரியும் சார்.
சரி, அதுக்கான என்ன ஐடென்டி, என்ன
டைரக்டர்ஸ்க்கு
சார், இதுக்கு நான் ஒரு பதில் வச்சிருக்கேன், சொல்லலாமா?
கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க.
இப்போ வந்து காமெடி ஆர்டிஸ்ட் இல்லாம போனதுக்கு ஒரு சில காரணம் என்னன்னா, எனக்கு சட்டுன்னு அவங்க பேருங்க ஞாபகம் வர மாட்டேங்குது. அவங்க இருந்து
வினோதினி, கூத்துப்பட்ட வினோதினி காமெடி ஆர்டிஸ்ட்டு.
என்னன்னா காமெடி ஆர்டிஸ்ட் இப்ப ரொம்ப வந்து பாடி ஷேமிங்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்கள கலாய்க்கிறோன்ற பேர்ல, ஒரு ஹியூமர் கொண்டு வரோன்ற பேர்ல ஒருத்தரை ரொம்ப டேமேஜ் பண்ணி அந்த ஹியூமர் எடுத்துட்டு வராங்க.
இல்லை, அது காமெடினா அது புரியுது.
அதனால வந்து இப்ப ஆ,
நான் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, ஏன் வரல?
ஆ,
இவங்க 5 வருஷமாக இருக்காங்க. காமெடியில் ஒரு பெரிய வேக்கன்சி இருக்குது. அது சேலரிலாம் சொல்லக்கூடாது. It's a life style. At least ஒரு ஆடி பெரிய கார்ஸு, ஒரு பென்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, ஒரு 4 டிரைவர், அந்த ஒரு லைஃப் ஸ்டைலை உருவாக்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரெவன்யூ இருக்குது, அந்த அளவுக்கு கேப் இருக்குது. தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் பண்ணுறவங்க இப்போ Yogi Babu leading comedian, good life style. நான் வந்து ஆவரேஜ் காமெடியன். அப்போ லைஃப் ஸ்டைல் வந்துக்கிட்டு இருக்கு, வரலன்னு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங் my carrier இன்றைக்கி வந்து க்ரோத்து தான். பட் காமெடி லேடிக்கு இவ்வளோ பெரிய கேப் இருக்கும்போது 10 கோடி 20 கோடி தமிழ் பீப்புளுக்கு ஒரு காமிக்கலாக மக்கள் ஃபீல் பண்ணாங்க.
சார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு வந்தா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
எப்படி வரும்?
எப்படி வரும்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
யார் பிஆர்ஓ வச்சுருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு ரெஃபரன்ஸ் வேண்டி வச்சுருக்கீங்க?
சார், இவங்க இருக்காங்களே. இப்போ நீங்க இருக்கீங்க. இப்போ நீங்க வந்து ஏன் நீங்க காமெடி ஆர்டிஸ்ட்டா ஆகக்கூடாதுன்னு நீங்க கேட்குறீங்க. இனி ஃபியூச்சர்ல நீங்க கூட என்ன ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டா வந்து சொல்லலாம்.
நான் டைரக்டர் இல்லை, அவங்க
இவங்க வந்து இவங்க ஒரு பிஆர்ஓ.
இல்ல இல்ல, நீங்க ரெஃபர் பண்ணலாம்ல.
இல்ல இல்ல, இவங்க ஒரு பிஆர்ஓ.
ஆனால் ரெஃபர் பண்ண கேட்க மாட்டாங்க.
இல்ல சார், இவங்க ஒரு பிஆர்ஓ. இவங்க வந்து நாளைக்கு அந்த மாதிரி ஒரு அவர் இருக்காரு.
ஒரு நிமிஷம், ரெண்டு ரெண்டு ரைட், குட் ஆன்சர்.
ம்.
அவங்க ரெஃபர் பண்ணுங்க, அவங்க ரெஃபர் பண்ண என்ன ஜப்பானில் கேட்டாங்கோ, அமெரிக்காவில் கேட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. யாரும் அதெல்லாம் ரெஃபர் பண்ண மாட்டாங்க.
ம்.
சும்மா ஃபேஷன் நடிகர் டு நடிகர் ரெஃபர் பண்ணுறது கொஞ்சம் தான். ஹீரோ வேணால் பண்ணலாம், ஹீரோயின் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய ப்ரொஃபஷன். ஹீரோயின் வந்து உங்களை பண்ணால் நீங்களே ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க, அவங்க பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஆனால் பிஆர்ஓ பண்ணலாம், காஸ்டிங் ஏஜென்சி பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ காஸ்டிங் ஏஜென்சி இருக்குது?
I have no idea.
Casting ஏஜென்சியே தெரியாது. பிஆர்ஓக்கள் எத்தனை பேர் தெரியும்?
ஒரு 10 பேர் தெரியும்.
10 பேர் பிஆர்ஓ. காஸ்டிங் ஏஜென்சி ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 பேர் இருக்காங்க காஸ்டிங் மட்டும் பார்க்குறவங்க.
ம், ம்.
இந்த 100 காஸ்டிங் ஏஜென்சி இருந்து பிஆர்ஓ எவ்வளோ பேர் இருந்து பெரிய வேக்கன்சி இருக்குது மல்டிபிள் இயர்ஸாக. வயசு உங்களுக்கு ஏஜ் இப்போ 30 இருக்குன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் 30 to 35. அந்த மேலே வந்து 60 இருக்கலாம். ஏன்னா அவங்க கவுண்டமணி சார் காலத்தில் பாக்கியராஜ் காலத்துலேருந்து இருக்காங்க, அவர் காலத்துலேருந்து. ஸோ அவங்க வந்து சஸ்டெயின் பண்ணுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக எல்லாமே ஏஜ்டு காமெடி கேரக்டர்லாம் அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் வந்து தேடி வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இல்ல சார். அப்படி கிடையாது.
எப்படி வரும்?
cinema வந்து அந்த அளவுக்கு இன்னும் மட்டமாலாம் போல சார்.
சார், ஒண்ணும் இல்ல சார்.
தேடி வந்து நம்மள கூப்பிடுற அளவுக்கு.
ஒரு நிமிஷம், அவங்க வரணும்,
ஆமா.
ஓகே.
தேடி வரணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல. அப்படி கிடையாது சார்.
இந்த அம்மா ஒரு லீடிங் லெஜண்ட், அதுக்கு என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறீங்க?
சார், அதுதான் சார் சொல்றேன். நான் வந்து ஏன் அதுதான் சார். நான் இப்ப தான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்க அப்கமிங் ஆர்டிஸ்ட்ன்னு சொல்லிட்டு. நான் இனி தான் வந்து இப்ப தான் மொத
இல்லை, இப்போ நீங்கள் காமெடி ஆர்டிஸ்ட் வந்தாங்கன்னா உங்களுக்கு 4 அசிஸ்டன்ட் இருப்பாங்க, தனி ரூம் இருக்கும், தனி செட்டப் இருக்கும்.
சார் கரெக்ட்டு சார். நான் இன்னும் காமெடி ஆர்டிஸ்ட்டா ஆகல.
சார், அவ அந்த
ஆகுறப்ப இந்த மாரி ஒரு இடத்துக்கு நான் வந்துருவேன் சார் சீக்கிரமா. நீங்க இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன பார்க்குறீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி 10 வருஷம்லாம் இல்ல.
அதுக்குள்ள ஏஜ் ஆயிடுமே.
<laughs> சார், இன்னமும் கோவை சரளா மேடம்க்கு
வேற ஆள் இல்லைங்கிறதுனால அவங்க பண்றாங்க.
அப்ப நான் வந்துட்டேன்னா இருக்குல்ல. அப்ப 10 வருஷம் ஆனா என்ன?
அதான் 10னா 50 வயசு யார் ரசிப்பா?
அப்படி கிடையாது. இன்னமும் கோவை சரளா மேடம்க்கு அவங்க இடம் இன்னும் காலியா தான் சார் இருக்கு.
அவங்க வந்து ஏஜ்டு காமெடியா சங்கிலி முருகன் சார் ஒய்ஃபாக பண்ணுறாங்க.
ம். ம். சார், இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நான் இப்படியே தான் சார் இருப்பேன்.
முக்கியமாக
எனக்கு வயசெல்லாம் சொல்லாதீங்க. 40 வயசு ஆனாலும் நான் சஜினி வந்து இப்படியே தான் இருப்பேன்.
மக்கள் சொல்லணுமா?
மக்கள் சொல்லுவாங்க சார்.
சொல்லுவாங்க சார்.
எனக்கே இந்த கான்ஃபிடென்ட் இருக்குன்னும் போது நீங்க ஏன் என்ன டிஸ்கரேஜ் பண்றீங்க?
நான் ஒன்றும் டிஸ்கரேஜ் பண்ணல.
எல்லாரும் கமெண்ட்ல போடுங்க இவங்க
ஆமா பாருங்க, என்ன டிஸ்கரேஜ் பண்றாரு.
என்ன முயற்சி பண்றீங்க, என்ன முயற்சி பண்றீங்கன்னு கேட்குறேன்.
சார், இப்பதான் சார் முயற்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சார், அவ வந்து காமெடி ரோல்ஸ் எடுக்கணுமான்றதையே இப்ப நீங்க சொன்ன பிறகுதான் அவருக்கு தாட்டே வருது.
ஆமா. ஆமா.
ஓ, நான் தான் தாட்ஸே பண்ணி விட்டுருக்கேனா?
ஆமா.
ஆமா.
டிமாண்டு என்ன பண்ணணும்னா உங்கள்ட்ட ஆன்சர் இருக்கா?
ஆ. இப்ப நீங்க வந்து என்ன சார், இப்ப நீங்க என்ன மோட்டிவேட் பண்றீங்க.
இவங்க என்ன பண்ணணும்னு
அதாவது நான் காமெடி ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
நான் ஆசைப்படல, இல்லாத ஒரு ப்ரொஃபஷன் டிமாண்ட்.
கரெக்ட்டா? ஆ. அதுதான் மோட்டிவேட் பண்றீங்க. ஸோ என்ன டிமாண்ட்ன்றத எனக்கு நீங்க சொல்றீங்க. நான் இத கன்சிடர் பண்றேன். இதுக்கு நல்லா யோசிச்சு, இதுக்கு நான் என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும் சார்.
இதுக்கு என்ன பண்ணுவீங்க? இதுக்கு என்ன
ம்.
பண்ணணும்னா ஒரு ப்ரொஃபஷன் அன்லிமிட்டெட் இன்கம் வரும். காமெடி டேட் இருக்கா, டைம் இருக்காது. எக்ஸாம்பிள் இன்றைக்கி இருக்கிற லீடிங் காமெடியெலாம் பார்த்துக்கங்க, அவங்க டேட் கிடையாது. அன்றைக்குமே அப்படிதான். என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நான் இது எதுக்கு உங்களுக்கு சொன்னேன்னா, இவங்கள மாதிரி பெண்கள் ப்ரொஃபஷன் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கலாம், டாப் ப்ரொஃபஷன் பணத்துக்காக cinema வந்து லைஃப்பை வந்து ஓட்ட முடியும் அவங்களால. லைஃப் ஸ்டைல் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. மேபி பில்டர் நீங்கள் பில்டர்னால மேபி லைஃப் ஸ்டைல்.
ஆமா.
என்ன கார் வச்சுருக்கீங்க?
நான் ஹோண்டா சிட்டி வச்சிருக்கேன். கிறிஸ்டா வச்சிருக்கேன். கிறிஸ்டா வச்சிருக்கேன் sir.
Crysta, very good. Life ஓட்டுறாங்க. லைஃப் ஸ்டைல்னா பென்ட்லி, ஃபெராரி, அம்மர், கரெக்டா?
ம். ம்.
அப்புறம் என்ன சொல்லலாம், அப்படி லேட்டஸ்ட்டாக சொல்லிகிட்டே போகலாம்.
Jaguar,
Fortuner,
ம்.
Jaguar,
Jaguar,
Hummer, BMW, ஆடின்ட்டீங்க.
Porsche.
அது
அதெல்லாம் comedy artist, legend, leading lady comedy ஆர்டிஸ்ட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன்.
ah. ஓ! ஓ!
பட்டு இதுக்கு வந்து என்னென்னா, இந்த மாதிரி பெண்கள் வர்றாங்க. cinema வில் பெண்கள் வர்றதே அபூர்வம், வந்து நிலைக்கிறது அதை விட அபூர்வம். அதை விட அபூர்வம் என்னென்னா, அவங்களுக்கு அந்த வே பாத், அந்த பாதை எதுன்னு தெரியல. அந்த பாதையை உருவாக்கி கொடுக்கறது ரெண்டு பார்ட்டு. ஒன்று, இவங்க செல்ஃப் இமேஜாக போய் மீட் டு ஆல் டைரக்டர்ஸ். அது வந்து இது பண்ணணும். ஒரு அதுக்கு என்ன வேணும்னா ஒரு தைரியம் வேணும், இரும்பு இதயம் வேணும், இரும்பு இதயம்.
கரேஜ்.
நான் டாமினேட் பண்ண காமெடினா அந்த கோவை தான் விடுவாங்க. அப்படி டைவ் அடிச்சா வடிவேலு இழுத்து அடிப்பார், இவங்க தான் இவங்க அடிப்பாங்க. அது டேலண்ட், வந்து இரும்பு இதயம், அதான் மக்கள் ரசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து நிறைய டைரக்டர்ஸ் மீட் பண்ணோம், நிறைய பிஆர்ஓஸ், இந்த மாதிரி மேடம் மாதிரி பிஆர்ஸ் ஒரு 4-5 பிஆர்ஓ தேவைப்படும். இவங்க 10 டைரக்டர், இன்னும் 10 டைரக்டர், இன்னும் 10 டைரக்டர், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சால் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் இவங்க பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட் மூவியாக கன்வெர்ட் ஆகி, மூவி வந்து பப்ளிக்கில் கன்வெர்ட் ஆகி பப்ளிக் வந்து ரிசல்ட் கொடுப்பாங்க. அப்போ தான் ஒரு ஆச்சி மனோரமாவோ இல்லை கோவை சரளா மேடமாவோ இல்லை வருங்கால இப்போ தேவதர்சினி மேடம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்க அந்த அளவுக்கு முயற்சி எடுக்க அந்த ஹை எண்டுக்கு இன்னும் வரல. ஏன்னா அந்த அளவுக்கு காம்படிஷன், நிறைய டெடிகேஷன் இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக சொல்கிறது ஈஸி, வர்றது மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா இவங்க என்னை உட்கார வச்சு கொஸ்டின்ஸ் ஆன்சர் கேட்டாங்க ஒரு டேரிங்காக. ஸோ அந்த டேரிங்னால நான் வந்து இவங்களை இன்றைக்கி உட்கார வச்சு கொஸ்டின் கேட்டாச்சு. எனிவே இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய வேக்கன்ட் இருக்குது. உங்களை மாதிரி பெண்கள் மெயினாக வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் லாங்குவேஜ் ப்ராப்ளம், அதர் லாங்குவேஜ் ஹிந்திலேருந்து வரவங்க கற்றுக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். மலையாளம், தெலுங்கு வந்து தமிழை கற்றுக்கிட்டு இது பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் எவ்வளவோ ஹிந்திலேருந்து வர்றவங்க நடிகைகள் வந்து தமிழ் கற்றுக்கிட்டு ஃப்ளூயண்ட்டாக அடிக்கிறாங்க, பேசுகிறாங்க.
ஆமாம் சார்.
மலையாளத்துலேருந்து வந்தவங்க ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க தமிழ். ஆனால் இங்கே இருக்கிற நம்ம பெண்களே வந்து தமிழ் தெரிஞ்சும் ஒரு வேக்கண்ட், ஒரு 10 ஆர்டிஸ்ட் தேவை இந்த இண்டஸ்ட்ரிக்கு. இந்த 10 lady comedian, specially youth comedy ladies இல்லை இந்த இண்டஸ்ட்ரியில். ஏஜ்டு பீப்புள் இருக்கிறாங்க. இப்போ ஏஜ்டு பீப்புள் வந்து அவங்க தான் சர்வீஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது ஹெல்த்தும் வெல்த்தும் இருந்தால் தான் இது உள்ள நுழையவே முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இந்த மாதிரி நிறைய artist, pan India artist, heroines, heroes, comedians, character artist, technicians, இதெல்லாம் டைம் கிடைக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இது மேலே வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்டாகவும் இப்போ நீங்கள் பிஆர் எப்படி இருக்குது ஜாப் உங்களுக்கு?
சார், காலேஜ் ஈவெண்ட்ஸ்க்கு செலிப்ரிட்டிஸ் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறது, அவங்களுக்கு அவங்க பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி எந்த செலிப்ரிட்டிஸ் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்கள அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, பிராண்ட் என்டோர்ஸ்மெண்ட்ஸ்க்கு செலிப்ரிட்டிஸை கொண்டு போகிறது, கான்சர்ட்ஸும் பண்ணுறது.
ஆ ம் மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்கீங்களா?
இப்போ ஆண்ட்ரியா வச்சு ஒரு ஷோ பண்ணியிருக்கு சார்.
யார் பண்ணியிருக்கீங்க? மியூசிக் டைரக்டர் யார் பண்ணியிருக்கீங்க?
ஆண்ட்ரியாவுக்கு பண்ணியிருக்கு. இப்போ ஜிவி பிரகாஷ் சாருக்கு காலேஜ் அப்பியரன்சஸ் பண்ணியிருக்கு.
ம் ஆ
ஒரு பேசிகிட்டு இருக்கோம் இப்போது இந்த வருஷம் எல்லாம் வரும்னு இருக்கு.
ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இண்டஸ்ட்ரி.
பீப்புளுக்கு வந்து சோஷியல் மீடியா மூலியமாக பண்ணுறது இல்லாமல் ஆர்டிஸ்ட்டை லைவ் கான்செப்ட்ஸ் கொண்டு போய் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணி அது பண்ணுறதுல அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு. பட் அந்த லைன் வந்து எவ்வளோ காம்படிஷன் டிமாண்ட் இருக்குன்னு தெரியல. பட் எனிவே கங்க்ராச்சுலேஷன். நீங்கள் ஒரு லீடிங் பிஆர்ஓ வித் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் வரணும், நீங்கள் வந்து காமெடி ஆர்டிஸ்ட்டாக வரணும். இப்போ நான் வந்திருக்கிறது மக்களுக்கு தெரியும். இனிமேல் இந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் திட்டுவீங்க, கலாய்ப்பீங்க, அதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும், ஜாலியாக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப சிரிப்பாக இருக்கும். காலேஜில் கேட்காத வார்த்தைகள்லாம் இப்போ இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ரொம்ப காலேஜில் லேடிஸ் எல்லாம் எனக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போதே நிறைய பெண்களை நான் கிண்டல் பண்ணோம். அப்புறம் அதுவே வந்து ஃபீல் பண்ணோம், கிண்டல் பண்ணோம், ஃபீலிங் பண்ணோம். என்னடா அது அதுவே கிண்டல் பண்ணுது, அதுவே ஃபீலிங் பண்ணுது. அப்புறம் நான் வந்து அதை கேட்கறது, அது காதில் வாங்குறது இல்லை, விடுறது இல்லை, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இப்போ யூடியூப் நேயர்கள் நீங்கள் கலாய்க்கிறீங்க, திட்டுறீங்க, புகழ்றீங்க. சம் பீப்புள் வந்து என்னுடைய நேச்சுரலாக வந்து சொல்கிறீங்க. மக்களுக்கு அதை சொல்கிறது பெரிய விஷயம். என்னுடைய அந்த இயல்பு டாமினேட்டிங் அண்ட் இன்னசென்ட், டாமினேட் பண்ணுவேன், இன்னசென்ட் பண்ணுவேன். அப்புறம் என்ன காமிக்கலாகவும் இருக்கும், எது வேணாலும் இருக்கும். ஸோ அது மாதிரி உள்ளதெல்லாம் அப்டேட் பண்ணி அதை மக்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. இப்போ ஒரு சில பேர் இருக்காங்க, என் வீடியோ போட்ட செகண்டில் பார்த்துருவாங்க. ஆனால் அவங்களுடைய கமெண்ட்ஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸாக இருக்கும். ஆனால் அவங்க தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பீப்புளுக்கு வந்து டைம் இல்லை போல இருக்குது. ஸோ எனிவே 2.5 கோடி 3 கோடி வந்துருச்சு. இது 100 கோடி 200 கோடி 300 கோடி ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கான வேலைகள் நான் இன்னும் செய்யலை. ஏன்னா cinema ஷூட்டிங் போக கிடைக்கிற டயத்தில் இந்த மாதிரி அப்கமிங் ஸ்டார்ஸ் இவங்களை வச்சு ஒரு இன்ஃபர்மேஷன் தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தமிழ் இண்டஸ்ட்ரியில் காமெடி நடிகை, ஏன்னா காமெடி நடிகை வந்தால் யூத் வரணும், வந்தால் தான் யூத் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. இப்போ எனக்கு பார்க்குறது வந்து யூத்தாக இருக்கலாம், ஏஜ்டாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். பட்டு அது ஒரு பர்டிகுலரில் போய் சேரணும்னா Santhanam சார் யூத் காமெடி நல்லாயிருக்கும்.
ம். ஆமா.
அவர் வந்து காமெடி ஹீரோயின் இல்லாமல் நடிச்சுட்டு விட்டார்.
ம்.
அவர் ஒரு trending பண்ணார், ஜோடி இல்லை. வடிவேல் சாருக்கு அமைஞ்ச மாதிரி அந்த காமிக்கல் சீக்வன்ஸு santhanam சாருக்கு அமையல, பட் is success. So இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கலாய்ங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. சொல்லுங்கள் மேடம், உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த channel TSR school channel.
TSR school சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் சொல்லுங்கள் மேடம். அங்கே பாரு, அவங்களுக்கு க்ளோஸ் வைப்பா பிஆர்ஓ.
TSR sir சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் நல்ல கமெண்ட்ஸை தயவு செஞ்சு போடுங்க.
எது வேணாலும் போடுங்க, நல்லா கெட்டா என்ன, நீங்கள் போடுறது தான் கமெண்ட்ஸ். உங்களுக்கு சுதந்திரம். What you like you do that, no problem.
Okay, that's
Okay, bye.
Thank you.